ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to gayuvj_channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பர் சாஃப்ட் அண்ட் டேஸ்டான ஹோம்மேட் choco banana cake ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டியும் கூட சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் 2 எடுத்துக்கலாம். சின்ன சைஸ்னால் 3லேருந்து 4 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அதெல்லாத்தையும் தோல் உரித்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் அது கூடவே 1/4 கப் வாசனை இல்லாத sunflower oil ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 கப் காய்ச்சி ஆற வச்ச பால், 3/4 cup white sugar, 1 teaspoon vanilla essence, ஃபைனலாக ஒரு முட்டை உடச்சி ஊற்றி இது எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பிளெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மிக்சிங் பவுலில் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே 1.25 கப் மைதா இல்லைனா கோதுமை, 1/4 cup cocoa powder, 1 teaspoon baking powder, 1/2 teaspoon baking soda, 1 pinch salt, 1 teaspoon cinnamon powder அதாவது பட்டை பவுடர், இதெல்லாத்தையும் ஒன்றா சலிச்சு எடுத்துக்கலாம். தென் இது எல்லாத்தையும் எந்த விதமான கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. cake செய்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. கரெக்டான மெஷர்மெண்ட்டோட கரெக்டான ப்ராசஸோட செஞ்சால் நீங்களும் வீட்லேயே ஹோம்மேடாக ஈஸியாக cake செய்யலாம். ஒரு டைம் வீட்டில் உள்ள கிட்ஸுக்கு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள்கிட்ட அடிக்கடி cake செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் 1/4 கப் ஹாட் வாட்டர் சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் அது கூடவே 1/4 கப் சாக்லேட் சேர்த்துருக்கேன். டைரி மில்க் 1 2ஆக உடச்சி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த டார்க் சாக்லேட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு cake பேனில் பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். cake பேன் இல்லைனா அடிகனமான பாத்திரம் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் இல்லைனா கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு கோதுமை மாவு இல்லைனா மைதா மாவு லைட்டாக தூவி விட்டுடுங்க. ரெடி பண்ணி வச்ச மாவை cake பேனில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி விட்டுட்டு ஒரு 2-3 டைம் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. உள்ற ஏதாவது யார் இருந்தால் நல்லா செட் ஆகிடும். நான் ஆல்ரெடி குக்கரை ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஸ்டாண்ட் ஒன்று உள்ற வச்சு விட்டு ரெடி பண்ணி வச்ச கேக்கை பொறுமையாக உள்ற வச்சு விட்டுடுங்க. குக்கர் மூடி கேஸ் ஃபீடிங் இல்லாமல் வெறுமனே அப்படியே மூடி வச்சுக்கோங்க. மேலே யார் எதுவும் போகாமல் இருக்கிறதுக்காக சின்னதாக ஒரு துணி சொருகி வச்சுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு 40லேருந்து 50 மினிட்ஸ் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 50 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு ஸ்டிக் வச்சு cake உள்ளே விட்டு பாருங்கள். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஒரு கத்தி வச்சு ஓரங்கள் எல்லாத்தையும் எடுத்து விட்டதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ற சாக்லேட் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால ஒன்றா சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப க்ரீமியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அவ்வளோதாங்க, இதோட இந்த vlog முடியுது. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்கள் எல்லோரும் மீட் பண்ணுறேன். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.